أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளையால் அவனுடைய அருளால் புனிதமிக்க ரமதான் மாதத்தினுடைய ஆறாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலையிலே அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய தலையாய கடமையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய மன்னிப்பையும் வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய அருளை நம் மீது சொரிந்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, புனிதமிக்க ரமதான் மாதத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் சுவன பாதை என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்க பாக்கியங்களை பற்றியும் அதனுடைய நிலையை பற்றியும் அறிந்தவர்களாக நாம் இருக்கிறோம். இன்றைய தினத்திலே நாம் சொர்க்கம் எப்பொழுது திறக்கப்படும், சொர்க்கம் எப்பொழுது திறக்கப்படும், சொர்க்க வாசல், அதாவது சொர்க்கத்தை பொறுத்தவரையில அது மறுமையிலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்காக வேண்டி அவர் தயாரிக்கப்பட்ட நற்பாக்கியம். அந்த சொர்க்கத்தை பொறுத்தவரையில அதற்கு வாசல்கள் இருப்பதாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அதாவது சொர்க்கத்தை பொறுத்தவரையில நம்ம சாதாரணமாக நினைக்கிற மாதிரி ஒரு மாளிகை போன்றோ ஒரு கட்டடத்தை போன்றோ ஒன்றல்ல. அந்த சொர்க்கத்துடைய விசாலம் வானம் பூமி அளவுக்கு விசாலமானது என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு வாசல்கள் எப்படி இருக்கும், அந்த வாசலினுடைய அளவு என்ன, அதனுடைய உயரம் என்ன, அது எத்தனை வாசல்கள் என்பதெல்லாம் நாம் துல்லியமாக அதை பற்றிய எந்த தகவலும் நம்மால் பார்க்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாசல்கள் அதற்கு இருக்கிறது என்று நமக்கு சொல்லி காமிக்கிறான். அதை அப்படியே நம்ப வேண்டும். அதனாலே மறுமையிலே நாம் சொர்க்கத்தில் போ நுழையும் போதுதான் அந்த வாசலுடைய தன்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
நம்பி, இது ஈமான் அடிப்படையில் உள்ளது, மறைவான ஞானம். இது மறைவானது, சொர்க்கம் என்பது மறைவானது, அது மறுமையிலே உள்ளது. எனவே அதை நாம் நம்ப வேண்டும். அது நம்புவது மூமினுடைய கடமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்க வாசல்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நாளை மறுமையிலே மூமின்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக வேண்டி அவர்களை அழைத்து கொண்டு மலக்குகள் வருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான், மலக்குகள் மூமின்களை அழைத்து வருவார்கள். வசீகல்லதி நத்தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி ஜுமரா. அல்லாஹுவை அஞ்சி வாழ்ந்த அவர் நல்லடியார்களை தங்களோடு வானவர்கள் அழைத்து சொர்க்கத்துக்கு கொண்டு வருவார்கள். ஹத்தா இதா ஜாவுஹா, அந்த சொர்க்கத்துக்கு கிட்ட வந்த உடனே, வாசலுக்கு கிட்ட உடனே ஃபுத்தியத்து அபுவா அபுவா, அந்த சொர்க்கத்துடைய வாசல்களெல்லாம் தானாகவே திறந்துவிடும். இந்த மூமின்களை சொர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் என்று அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்பட்டவர்களை மலாய்க்கத்துகள் வானவர்கள் அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது சொர்க்கத்துக்கு கிட்ட வந்த உடனேயே அந்த சொர்க்கம் என்ன செய்துவிடும்? ஆட்டோமேட்டிக்காகவே அது திறக்கும். அந்த வாசல்களெல்லாம், சொர்க்க வாசல்களெல்லாம் திறந்துவிடும். அப்பொழுது அந்த மூமின்களெல்லாம் சாரி சாரியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியிலே, அதாவது மாஷர் மைதானத்திலே நின்று அல்லாஹ்வுடைய விசாரணையெல்லாம் முடிந்து அதனுடைய நிலை கொந்தளி அமளி தொமளி இதுகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு அல்லாஹ் நாம் பிழைத்தோம் பிழைத்தோம் என்ற எண்ணத்தில் சொர்க்கத்தை திறந்த உடனேயே என்ன செய்வார்கள்? சாரி சாரியாக உள்ளே நுழைவார்கள். குர்ஆன் சொல்கிறது. அப்படி நுழைகின்ற பொழுது காலலஹும் ஹஸனத்துஹா சலாமுன் அலைக்கும் திபுத்தும் வதுகுலுஹா ஹாலிதீன். அந்த சொர்க்கவாசலை திறந்த உடனே அங்கே யார் நிற்பா? நான் அவர்களை மூமின்களை வரவேற்பதற்காக வேண்டி வரவேற்பதற்காக வேண்டி அல்லாஹ் தயார் நிலையில் அப்படின்னு மலாய்க்கத்துக்கள் அந்த சொர்க்கத்தில் இருந்துகிட்டே இருக்கிறார்கள். சொர்க்கவாசல் அடைச்சிருக்குது, திறக்கப்படலை. உள்ள யார் இருக்கா? மலாய்க்கத்தில் இருக்கார்கள். அந்த வாசல்கள் திறந்த உடனேயே மலக்குகள் வந்து வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் மலக்குகள் உள்ளே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இப்பொழுது மலக்குகள் உள்ளே இருக்கிறார்கள். என்ன சொல்றா அல்லாஹ்? காலலஹும் ஹசனத்துஹா, அந்த சொர்க்கத்துக்கு அந்த சொர்க்கத்தை காவலர்கள், சொர்க்கத்துடைய காவலர்கள், சொர்க்கத்தை பராமரிக்கக்கூடியவர்கள், சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்காக வேண்டி பணிவிடை செய்யக்கூடியவர்கள், அதில் பல பல ஐட்டங்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு சாரார் தான் இந்த மூமின்களை வரவேற்பதற்கென்றே அல்லாஹ்தாலா என்ன செய்திருக்கிறான், தயார்படுத்தி வைத்திருக்கிறான். நம்ம உலகத்துல பார்க்கிறோம், பெரிய பெரிய விஐபி அவங்களாம் வருவா இருந்தா விருந்தாளி வராந்தா வரவேற்பதற்காக வேண்டி தயார் நிலையில எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் உலகத்துல பார்க்கிறோம். உலகத்துல அனுபவி அனுபவிச்சவன் அந்த உலகத்தோடு முடிஞ்சுட்டு அவன் அதோட முடிஞ்சு அவனுக்கு அவங்களோட உலகத்துல முடிஞ்சுது. மரமே வேண்டும், மரமேலே இப்படிப்பட்ட வரவேற்புகள் நம்ம கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு அங்கே நிச்சயம் உண்டு. மலாய்க்கத்துகள்லாம் சொல்வார்கள், அகால பதத்துவா, அந்த மலாய்க்கத்துகள் வரவேற்பதற்காக வேண்டிய தனி தோற்றத்தை அவர்கள் காட்சியளிப்பார்கள். மலைகள்லாம் எப்படி இருப்பார்கள்? வரவேற்கக்கூடியவர்கள் அல்லவா? சாதாரண ஹோட்டலில் பார்க்குறோமா இல்லையா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயாச்சுன்னா பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை எல்லாம் கொடுத்து ஹோட்டலில் புக் பண்ணியிருப்பான். அந்த ஹோட்டலில் போய் தங்குவதற்காக இங்கே போன உடனே அங்கே வரவேற்பு நிற்பான். யார் பெரிய தலப்பாயை கட்டிக்கிட்டு பெரிய தலப்பா கட்டி நிற்பான் இல்லையா? கோட்டெலாம் போட்டுக்கிட்டு பெரிய வந்து பந்தாவாக நிற்கிறத பார்க்குறோம் உலகத்தில். இது உலகம், அது உலகத்திலே பார்க்குறோம். இதுதான் அங்கே மறுமையில் அனுபவிக்கிறது தான். உலகத்திலே இடியக்கூடியவன் அனுபவிப்பான், இல்லாப்பட்டவன் கஷ்டப்படுவான். மறுமையிலே யாரு யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தானோ அவன் அனுபவி, இந்த நீ அனுபவி. அங்கே வரவேற்பதற்காக காத்து நிற்பார்கள் மலைகள் எல்லாம். அப்படி உள்ள ம இந்த இந்த சாரி சாரியா மோமின்கள் முஸ்லீம்கள் சொர்க்கத்தை நோக்கி வந்த உடனே அந்த மலைகள் சொல்வார்களாம், சலாமுன் அலைக்கும், சலாமுன் அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்கோ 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 சொல்லி வரவேற்பார்கள். சுபஹான் அல்லாஹ், எப்படி இருக்கும் அந்த காட்சி! அல்லாஹ் அக்பர். அதை மாதிரி ஒரு மகிழ்ச்சி ஒரு மூமினுக்கு வேற எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. உலகத்துல கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இன்னல் பட்டு எல்லா விதமான அவதிகளையும் பட்டு விட்டு நம்ம பிழைத்தோம் பிழைத்தோம் என்று வந்து உலகத்தை நுழைந்துட்டோம். நிரந்தர வாழ்க்கை அங்க. இந்த இப்ப கொடிய சூட்டில் கடந்து வெந்து வெயில் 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 வெப்பத்தை வந்தோடனே எங்கேயாவது ஒரு ஏசி ரூம், இந்த ஏசி ரூமை திறந்துட்டு உள்ள போனோன்னு எப்படி இருக்கு அவனுக்கு? குளுமையா இருக்கு, அப்படியே மகிழ்ச்சியா இருக்கு, ஆஹா ஆனந்தம் இருக்கு. அதை மாதிரி தான் அந்த சொர்க்க வாசலுக்குள்ள போனவொடனே அவரை வரவேற்பதற்காக வேண்டி சலாம் அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்கோ வாங்கோ, திபுத்துவம் திபுத்துவம், நீங்கள் எல்லாம் நல்லவர்களாகிவிட்டீர்கள், நீங்களெல்லாம் தூய்மையானவர்கள், அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். பொதுகுலுஹா பொதுகுலுஹா, நுழையுங்கள், வாங்க, welcome, வாங்க உள்ள நுழையுங்கள். பொதுகுலுஹா ஹாலிதீன், அதில் என்றென்றைக்கும் நிரந்தரமாக நீங்க இங்கே தங்குங்கள். இது உங்களுக்கு நிரந்தரம், இது அழிவு கிடையாது என்று சுபஹான் அல்லாஹ். அப்படிப்பட்ட வாழ்த்துக்கள் கூறி வரவேற்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் சொன்னான். அப்போ அங்க வாசல்கள் இருக்கிற வாசல்கள் திறக்கப்படும்.
சொர்க்கத்துக்கு வாசல்கள் திறக்கப்படுகிறது. நம்ம நேற்று நம்ம சொன்னோம், சொர்க்க வாசல்கள் எல்லாம் ரமலான் மாதத்தில் திறக்கி வைக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ வாசல்கள் இருக்கிறது. அந்த வாசலை திறப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உரிமை கொடுப்பான். ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களை முதல் நபராக என்ன செய்வார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருப்பார்கள் என்று ஹதீஸில் எங்கே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சொர்க்க வாசல்கள் அன்றைக்கு தொடப்படும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்துக்கான வாசல்களை அனுமதிக்கிறார். அதே மட்டும் அது மட்டும் இல்லாமல் சொர்க்கத்தை பெறும் பொழுது சமானிய ஜன்னா சொர்க்கத்துக்கு சமானி அப்வாப் எட்டு சொர்க்கங்கள் இருக்கிறது என்று ஒரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு அதாவது ஒரு ஏதாவது ஐவா இம்ராத்தின் சல்லத்து ஹம்சா ஒரு சாமத்து ஷஹரஹா வஹஃபிதத்து ஃபர்ஜஹா வ அதாத் ஜௌஜஹா கீல லா அதுகுலுல் ஜன்னத பிஐஹா ஷீதி கமா காலத்தால். எந்த எந்த ஒரு பெண்மணி ஐங்கால ஐங்கால தொழுகையை நிறைவேற்றி நோம்பை தெளிவாக நோச்சு தன்னுடைய தன்னுடைய கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாளோ, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அந்த பெண்ணுக்கு சொல்லப்படுவான் மறுமையில சொர்க்கத்துடைய எல்லா வாசல்களையும் திறந்து வைத்துக் கொண்டு பி ஐ பொதுக்குள் ஜன்னத்தை பி ஐஹா ஷீத்தி, உனக்கு எந்த வாசல்ல எந்த சொர்க்கத்தை செலக்ட் பண்ணிட்டு போக முடியுமோ போய்க்கோ சொல்லப்படுமா. அல்லாஹ் ஏன்னா ஆசை ஊட்டப்படுகிறது. அல்லாஹ் தஆலா நமக்கு ஆசை ஊட்டுகிறான். உண்மையான மூமின் இதை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அதற்கு வாசல்கள் எல்லாம் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா பல வசனங்களிலே குர்ஆனிலே அதை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்லி காண்பிக்கிறான். ஆக அதற்காக வேண்டி நாம் உழைக்க வேண்டும். பாடுபட்டவர்களுக்கு தான் கிடைக்கும். குறிப்பாக சொர்க்கத்தை அடைய சொர்க்கத்தை அடைய வேண்டுமானால் அல்லாஹ் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை வைத்த மூமினார்கள் மட்டும்தான் அடைய முடியும். ஏகத்துவவாதி கொள்கையில உறுதியா இருக்கணும். அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடியவன், அல்லாஹ்வை வணங்குவேன், கண்டதை வணங்குவேன், அவனுக்கு அங்கே வேலை இல்லை, அவனை விரட்டி அடிக்கப்படுவார்கள், விரட்டி அடிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்படி அப்படி இருக்கின்ற பொழுது உண்மையான மூமினாக ஒருவன் இறந்தால்தான் அவனுக்கு சொர்க்கம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவில உறுதியாக இருந்து இருந்தால் தான் சொர்க்கமே தவிர, அது அல்லாமல் சிலர் சிலர்கள் மத்தியில பரவலாக ஒரு செய்தி நடைபெறுகிறது. என்ன என்னன்னு நினைக்கா, ரமலானோடு தொடர்பு தொடர்புபடுத்தி சொல்லப்படுகின்ற செய்தி என்னன்னு சொன்னா, யார் ரமலான் மாதத்தில் இறந்து விட்டாரோ அவர் நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவார். ரமலான்ல இறந்து விட்டால் சொர்க்கம் வந்து. அப்படி எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு ஆதாரமும் ஹதீஸும் பார்க்க முடியாது. ரமலான்ல இறந்துட்டா சொல்றோம், நம்ம ரமலான்ல காவிரிகளே இறக்கலாம், எல்லாம் ஏதோ ஒரு காவிரிகளாக இருக்கான், சொர்க்கத்துக்கு போயிடுவானா? இல்லை, அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து கிடையாது. அது அவனுக்கு மரணம் எப்போ வருதோ அப்போது அவர்கள் இறப்பார்கள். போகவும் செய்யல. மூமின்களாக இருந்தால், அவர்கள் உண்மையான கொள்கைவாதிகளாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருந்தால், ரமலான்லே அவர்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு என்ன தான் சொர்க்கம் அல்லாஹ் தஆலா. இங்கே நிபந்தனை என்ன? சொர்க்கத்தை அடைவதற்கு நிபந்தனை ரமலான்ல இறப்பதன் அல்ல நிபந்தனை. அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடந்து அல்லாஹ்வுடைய கடைசி கலிமா கலிமாவோடு இறந்து, வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர நீங்கள் மரிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த நிலையில இந்த நிபந்தனையின் அடிப்படையில அவர் இறந்தால்தான் அவருக்கு, அது ரமலான்ல இருந்தாலும் சரி, ரமலான் இல்லாத மாதத்தில் இறந்தாலும் சரி, இரவுல இறந்தாலும் சரி, பகல்ல இறந்தாலும் சரி, அல்லாஹ் எந்த நேரத்தில் அவருடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டமோ அந்த நேரத்தில் கைப்பற்றுவான். அது ஈமானோட அவருக்கு சலாம், ஈமானோட அவருடைய உயிர் பிரியமானால் அல்லாஹ் தஆலா நிச்சயமா சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுப்பார் என்பது சந்தேகமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு யாருடைய உயிர் பிரிகின்ற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அவருடைய உயிர் பிரிகிறதோ அவருக்கு அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் அவ் மன் கால ஆகிரு கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்று சொன்னார்கள். ஆக அந்த அற்புதமான பாக்கியத்தை, சொர்க்கவாசலை நுழையக்கூடிய அந்த பேரின்ப பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.